மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, காதல் அல்ல, காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது.
உண்டான காயமெங்கும் தன்னாலே மாறி போன மாயம் என்ன பொன்மானே பொன்மானே. என்ன காயமான போதும் என் மேனி தாங்கிக் கொள்ளும் உந்தன் மேனி தாங்காது செந்தேனே. எந்தன் காதல் என்னவென்று சொல்லாமல் ஏங்க ஏங்க அழுகை வந்தது. மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது.
அபிராமியே தாலாட்டும் சாமியே நான் தானே தெரியுமா?
ஸோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்னோட அம்மாச்சி வீட்டில் இருக்கோம். ஸோ வந்து அவங்க என்னென்னலாம் பிளான்ஸ் வளர்த்துருக்காங்க சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இது ஸ்னேக் பிளான்ட். இந்த செடியோட நேம் யாருக்காச்சும் தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். இதுவும் ஸ்னேக் பிளான்ட். இது வந்து அரிக்கா பாம் வந்து செடி. இது சும்மா நார்மலாக விலை வச்சுருக்கோம் அவ்வளோதான். தென் இதுதான் வந்து துளசி. அண்டு இதெல்லாம் ஆலிவேரா வச்சுருக்காங்க. கீழே க்யூட்டாக அழகாக இருக்கும். ஸோ வாங்க இந்த மொட்டை மாடியில் பார்க்கலாம். உடனே வாழை மரத்துக்கு போயிடலாம். இது வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் வளர்ந்துச்சுன்னா சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இலை போட்டுட்டு சாப்பிட்றதுக்கு. இதில் வந்து செம்பருத்தி செடி இன்னும் பூ பூக்களை அதனால பார்த்துக்கலாம். இது வந்து கீரை வந்து முளைக்கல, என்ன போட்டிருக்கோம், விதை போட்டிருக்கோம்.
இன்னும் முளைக்கல.
இது வந்து சுண்டைக்காய் சுண்டைக்காய் செடி. அடுத்து இது ஒரு ஏதோ ஒரு பூச்செடி. இது வந்து முருங்கைக்காய் மரம் அந்த இது வச்சுருக்கோம். அடுத்து இது பூச்செடி. இது வந்து பப்பாளி மரம் அந்த இது வச்சுருக்கோம். அடுத்து இது வந்து கருவேப்பிலை செடி. கருவேப்பிலை வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, கொஞ்சம் கொஞ்சம் முளைச்சிருக்கு. இது வந்து பூச்செடி. அதுக்கப்புறம் இதெல்லாம் இது வந்து ஆ கீரை.
கீரை.
இது
அது பச்சை மிளகா.
இது வந்து இதெல்லாம் பூச்செடி. இது வந்து கீ இது பொச்சை மிளகா. இதில் வந்து கொத்தமல்லி வந்து போயிருக்கு.
கொத்தமல்லி தூவி.
இதில் வந்து நாங்கள் கொத்தமல்லி விதை தூவிருக்கோம். ஆனால் கொத்தமல்லி இன்னும் வர வ வரல. ஸோ அடுத்தது வந்து இது வந்து என்ன வெத்தலை. ஆ வெத்தலை. ஸோ அவ்வளோதான். இதுதான் என்னோட அம்மாச்சியோட வீட்டில் இருக்க எல்லா பிளான்ஸும் ஒரு வாட்டி உங்களுக்கு காட்டுறோம், வாங்க பாருங்கள். ஸோ இந்த மாடியில் இருக்கிற பிளான்ட்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சொல்லுங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிடுங்க. பாய்.